வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது மீனராசி மக்களின் வாராந்திர கிரக ராசி பலன். இந்த ஜூலை மாதம் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஜூலை மாதம் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ள மீனராசி கிரக பலன் பற்றி பார்ப்போம். இந்த ஜூலை மாதம் மீனராசிக்கு தனது முதல் வீட்டில் ராகு பகவான் இடம்பெறுவதால் இந்த வாரம் உங்கள் உடல்நிலையில் உங்களின் கட்டளைக்கு சில நேரங்களில் கட்டுப்படாமல் இருப்பதால் உங்களின் தன்னம்பிக்கையில் குறைவு ஏற்படும். இத்தகைய சூழ்நிலையில் முதலில் நீங்கள் உங்களை நான் சுறுசுறுப்புடன் இருக்கிறேன் என்கிற தன்னம்பிக்கை வேண்டும் மற்றும் உங்களின் தைரியம் உங்கள் சொந்த அடையாளம் என்பதை ஏற்றுக்கொண்டு உங்களுடைய செயல்களை நீங்கள் காட்ட வேண்டும். இதை நீங்கள் நன்கு புரிந்து கொண்டு சோம்பலை அகற்றி துரிதமாக செயல்பட்டால் நீங்கள் உங்களின் மனநோயிலிருந்து விடுபட முடியும். மீனராசியை பொறுத்து குரு பகவான் மூன்றாவது வீட்டில் இருப்பதால் சிறிய ரியல் எஸ்டேட் மற்றும் நிதி பரிவர்த்தனை செய்வதற்கு இந்த வாரம் மிகவும் சாதகமானதாக இருக்கிறது. எவ்வாறாயினும் இப்பொழுது பெரிய முதலீடு செய்வதை நீங்கள் தவிர்க்கவும். அவ்வாறு செய்ய முடியாவிட்டால் வயதானவர்கள் அல்லது அனுபவம் வாய்ந்த மக்களின் உதவியை நாடிய பிறகு பெரிய முதலீடுகளை செய்யுமாறு உங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. இந்த வாரம் உங்களுக்கு மிகவும் முக்கியமான குடும்ப உறுப்பினரிடம் உங்கள் வார்த்தைகள் மற்றும் உணர்வுகளை விளக்குவதில் நீங்கள் மிகவும் சிரமப்படுவீர்கள். எனவே சிறிது நேரம் அமைதியாக இருப்பது நல்லது. பிறகு உங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்த வேண்டும். அவர்களுக்கும் சிறிது நேரம் கொடுப்பது நல்லது. இந்த நேரத்தில் தேவையற்ற பதற்றத்துடன் எந்த விதமான பேச்சுவார்த்தையும் செயல்படுத்தாதீர்கள். இந்த வாரத்தில் நீங்கள் எல்லா வகையான தவறான எண்ணங்களுக்கும் இடம் கொடுக்காமல் மற்றும் அதற்கு பலியாகாமல் உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இது போன்ற சூழ்நிலையின் காரணமாக இந்த வாரம் நீங்கள் வழக்கத்தை விட குறைவாக வேலை செய்ய வேண்டியிருக்கும். மீனராசி மாணவர்கள் வெளிநாட்டில் நல்ல கல்லூரி சேர்ந்து உயர்கல்வி படிக்க வேண்டும் என்ற கனவில் இருந்த மாணவர்களுக்கு இந்த வாரத்திற்குள் அதற்குரிய பலவிதமான வாய்ப்பு கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே சற்று எச்சரிக்கையுடன் கவனமாக இருந்து அந்த வாய்ப்புகளை மீனராசி மாணவர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இத்தகைய சூழ்நிலையில் உங்கள் நினைவாற்றலை நீங்கள் அதிகரிக்க காலையில் எழுந்து உங்களுக்குரிய பாடங்களை படித்தும் அதற்குரிய செய்முறை சார்ந்த பயிற்சிகளையும் செய்ய உங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. அப்பொழுதுதான் உங்களுடைய வெளிநாட்டு கனவு உங்களுக்கு பலிதமாகும். அங்கு வைக்கும் தேர்வில் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய சூழல் இருக்கிறது என்பதை மறந்துவிட வேண்டாம். ஆகவே படிப்பில் சற்று அக்கறையுடனும் நிதானமாகவும் செயல்படுத்தி செய்முறை சார்ந்த பயிற்சிகளை எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நலமாக இருக்கும். மீனராசி மக்களுக்கு ஆலோசனை என்பது பொய்த்தனமான சோம்பலால் நீங்கள் நோய்வாய்ப்படுவதை தவிர்த்து சுறுசுறுப்புடன் உங்களின் வேலையில் பங்கேற்க நீங்கள் முடிவு செய்தால் யாவும் உங்களுக்கு வெற்றியாகும். இந்த நேரத்தில் உங்களுக்கு உண்டான சொத்து சுகம் மற்றும் பலன்களை நீங்கள் அறுவடை செய்து ஒரு சேர சேமிப்பதில் அக்கறையுடன் செயல்பட வேண்டிய சூழல் இருக்கிறது என்பதை மறுப்பதற்கில்லை. ஆகவே அதற்கு தகுந்தவாறு உங்களுடைய செயல்பாடுகளிலிருந்து உங்கள் குடும்பத்தினருடன் நீங்கள் அமைதியாக உட்கார்ந்து பேசி அதை அறுவடை செய்வதில் உங்களுடைய பலத்தை நீங்கள் காண்பித்து நிரூபிக்க வேண்டும். அதுதான் உங்களுடைய வெற்றியின் தாரமாக தாரக மந்திரமாக இருக்க வேண்டும். ஆக இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ இறைவன் பாதம் பணிகிறேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.